மலர்ந்து மலராத பாதி மலர் போல.
மலர்ந்து மலராத பாதி மனம் போலே மலரும் வண்ணம் பட்டு விரிந்து விளையாடி காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி பொழுது தலை சீவி நடந்த இளம் தென்றலே. மலர் பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண் ஒளிர்ந்த தமிழ் மன்றமே. ராஜா
ஏய், வாடா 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 வாடா. ஏய், கானகத்து வழியா வரோம்.
எதுமே ஏய் ஆமாங்க.
ஆனா அதை பார்த்தாயா, ஒரு பொண்ணு கண்ணீர் கம்பளமா இது கொண்டு போகிறாளே, அவளுக்கு என்ன கஷ்டம் தெரியலையே.
ஏய் தெரியல.
டேய், தேடி வந்தது தேவேந்திரனை.
ஏய் ஆமா.
ஆனா ஒரு பொண்ணு ஐது மரம்.
ஏய்
தேவேந்திரன் ஒரு புறம் இருக்கட்டும், அவனை அப்புறமா பார்க்கலாம்.
சரிங்க. ஏய்
ஆனா அந்த பொண்ணு ஐது மரா பாரு, அவளை போய் என்னன்னு பார்க்கணும்.
ஆமா.
ஏன்னா பெண்கள் ஐதாவது எனக்கு பிடிக்காது.
ஏ ஆமா.
அங்க போய் நான் பரமாத்மா மாதிரி நின்று அவளுக்கு ஆதரவு கொடுப்பேன்.
ஏய் சரிங்க.
அவ யாரு, எந்த நாடு, அவ பேர் என்ன கேட்கணும். வா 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 வா.
ஏனை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவியால பிறந்தாயடா.
சேனை படை கொண்டு சேனை பலவென்று வாழ பிறந்தாயடா, நீ வாழ பிறந்தாயடா.
சேனை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவியால பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டி வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டி இளமை வழி கண்டி வாழ பிறந்தாயடா.
வாழ பிறந்தாயடா.
ஏய், வாடா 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 வாடா, நிறுத்து. ஏய், என்னடா நான் வந்தீங்கன்னா அந்த பொண்ணு போய் கொண்டா இருக்கின்றாளே, இப்படியே போனா பிடிக்க முடியுமா?
ஆமா, பிடிக்க முடியாதுங்க.
குறுக்கு வழியாக சென்று மாட்டைக்கு பிடிப்பா.
நறுக்கன்று பிடிக்க வேண்டும்.
ஓடியா.
தங்க கடியார வைரமணியார தந்தி மனம் பேசிவர், ஒரு தந்தி மனம் பேசிவர். தங்க கடியார வைரமணியார தந்தி மனம் பேசிவர், ஒரு தந்தி மனம் பேசிவர். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளானே மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். ஆரிராரு ஆரிராரு ஆரிராரிரோ அன்பே ஹாரிராரு ஆரிராரு ஆரிராரிரோ அன்பே ஹாரிராரிரோ அன்பே ஹாரிராரிரோ. இறைவா, இந்த பாவி நான் நாடு இருந்து நகரம் இருந்து சொத்து இருந்து கட்டிய கருணை பிரிந்து 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை இருந்து யார் இல்ல அனாதையாக இந்த கானகத்தில் அழுது கொண்டிருக்கின்றேன். இனிமேல் பெற்றுக் கொண்டு இந்த பாவிக்கு துணை யார் இருக்க போகின்றார்கள் இறைவா?
ஏன் இல்லை, நான் இருக்குமா? என்னத்துக்கு இந்த கானகத்துல கண்ணீர் கம்பளமா தனியா ஆயுது போற? என்னம்மா காரணம்? யார் நீ? ஏன் இதுக்குன்னு வர?
ஐயா, இந்த பாவிக்கு சொந்தனர் சொல்லிக்கொள்ள ஒருவரும் கிடையாது. எல்லாத்தையுமே இழந்து யார் இல்ல அனாதையாக கதிகளை நிற்கின்றேன்.
அனாதையா?
ஆமா,
அனாதைன்னு மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த பூமியில ஒவ்வொரு குழந்தைய பிறக்கும் பொழுது யாரும் அனாதையா பிறக்கிறது கிடையாது. பிறக்கும் பொழுது சுத்தி சொந்த பந்த நட்போடு 4 பேர் இருப்பாங்கம்மா. விதிவசத்தின் காரணமா தான் அது எது அனாதையா போறதோ தன்னந்தனிமையா போறதோ விதிவச காரணமா போயிடும். அனாதைன்னு சொல்லாத. அனாதைக்கு அனாதையாக நானே உனக்கு ஆதரவு கொடுக்குறேன்.
நீங்கள் எனக்கு ஆதரவு தரீங்களா?
ஆமா,
ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சார்ந்தவர்? உங்களுடைய பேர் என்ன?
விலாசம் தெரியும் உனக்கு.
ஆமா,
நான் யார் தெரியுமா? யார் அது?
யார் நீங்க?
பாதாள கோட்டையால கூடிய மாயாசுரன் என்னுடைய பெயர்.
பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசுரனுக்கு இந்த கானகத்தில் என்ன வேலை உங்களுக்கு?
நான் ஒரு வேற வேலையா வந்தேன். நீ பார்த்தா கானகத்துல தன்னந்தனிமே அழுதுகினே போற. உன்னை பார்த்த உடனே எனக்கு மனசு கேட்கல. ஆகையால உனக்கு உதவி பண்ணலான்னு நான் வந்திருக்கேன். இப்போ
எனக்கு உதவி எது வேண்டாம் ஐயா. நான் நான் வரேன். நான்
புறம்போக்கா கிடக்குற. புறம்போக்கா இருந்தா இந்த ஊர்ல யாருமே விட்டு வைக்க மாட்டாங்கம்மா. அப்படியே மூந்துக்கினே இருப்பாங்க. அந்த புறம்போக்குக்கு நான் பட்டா போட்டு தரேன்.
எனக்கு பட்டாவா? ஏற்கனவே பட்டா போட்டாச்சுங்க எனக்கு.
பட்டா போட்டாச்சா?
ஆமா.
நீ இப்பதான் இல்லை யாரும் இல்லை, ஆனால் அதான் புறம்போக்குன்னு சொன்னிய. ஆகையால் உனக்காக ஆதரவுக்கு நான் இருக்கலான்னு இருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் விவசாயி 10 ஏக்கரா 8 ஏக்கரா 5 ஏக்கரா வச்சிருந்தா கூட சரி, ஏறி எதுவாயில புறம்போக்கில் 4 சென்ட்டு ஓட்டி பயிர் வச்சு அதில் 4 மூட்டை அறுத்தா தான் அவன் மனசு நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா அவன் மனசு வேதனையாக போடும். ஆகையால் புறம்பாக்கா மட்டும் இருக்காத, உனக்கு நான் பட்டா போட்டு தரேன். இந்த நாட்டில் நம்ம இருவரும் சந்தோஷமா வாழலாம். 7 அடுக்கு மாளிகைகள் உன் இன்பமா வைக்கிற இந்த ஊர் போல இன்னொரு ஊரை நம்ம உருவாக்கலாம். மாடியா
போது நிறுத்துங்க. நீ கூறுகின்ற வார்த்தையானது வித்தையாக வேடிக்கையாக சிரிப்பலா இருக்கின்றது. நீ காண்பது பகல் கனவு, பகல் கனவானது ஒரு காலம் பலிக்காது. நீங்கள் வந்த பாதை தவறான பாதை. இங்கிருந்து சென்று விட்டால் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை என்றால் நடப்பது வெறும் ஜாக்கிரதை.
வந்த பாதை தவற கூட இருக்கலாம். ஆனா இங்க இருக்க அந்த மனசு ஒவ்வொருவருக்கும் மல்லிப்பூ போல இருக்கிறது. தவறான பாதையா எந்த பாதையா வந்துட்டேன், வந்ததை உன்னை பார்த்துட்டேன். நானும் பொண்டாட்டி இல்லாத கிடக்குறேன். என் பொண்டாட்டியே ஒரே ஒரு குழந்தை பெத்தா அதை போராத காலம் சேர்த்து விட்டான். ஆகையால் அவளை இயற்கை அடைந்து விட்டால் நான் சும்மாதாங்கிறேன், நீயும் சும்மாங்கிற. நம்ம இருவரும் ஒன்று சேர்ந்தா குதூகுலமா இருக்கலாம். வாடியோ
நீங்க பாருங்க ஐயா, நீ எத்தனை முறை தான் கேட்டாலும் சரி, உங்களை கட்டி பிடிக்க முடியாது, முத்தம் கொடுக்க முடியாது, ஒரு எச்சி எல்லாம் நினைக்க முடியாது.
கேட்டா
போதுமா?
கட்டிப்பிடி.
ஆமா, முடியவே முடியாது.
ஏ ஒரே ஒரு முத்தம் கூட உன்னை பார்த்துருந்து நான் மக்கி மண்ணை துண்ணு கிடக்குறேன்.
ஏன்
அப்படியே தோல் தோல் தோல்னு போட்டு மனுஷன். ஒரே ஒரு முத்தம் கண்ணே காதலாகியே மோகம் கொண்டனே வா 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 கட்டிய நண்பர் வந்த தரணி ஓடோடி வா.
முடியாது? என்ன
ஆடி காதலாகியே மோகம் கொண்டனே, காதலாகியே மோகம் கொண்டனே வா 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 கட்டிய நண்பர் தரணி ஓடோடி வா. அன்பு காதலி யார் உயிரேனி வா வா வா.
அன்பு காதலை ஆர்வீரேனி வா வா வா.
அடி அன்பு காதலி யார் உயிரேனி வா வா வா. என் மோகம் தீர்க்க இப்போ நீயோ ஓடோடி வா.
வேணாங்க.
இன்ப காதல் வா வா வா.
காதல் என்னுயிரே நீ வா வா வா.
இந்த காதல் என்னுயிரே நீ வா வா வா. என் மோகத்திற்க இப்போ நீயோ போராடி வா. என்ன
முடியே முடியாது. என்னத்தான் நீ ஆடுகிற பாடினா சரி, என் மனமானது மாறிய மாற தெரியுமா?
கட்டி அடியாத்தி வாதி ஏத்தி வந்தாங்க இந்த நாடிலே போட்டு பொல்லாத பாய் உனக்கு கொல்ல விடுவேனா?
முத்தம் கொடுக்க முடியாது.
ஆடி பொல்லாத பாய் கொல்லாம
அட பாவி ஐயா, கோடி நமஸ்காரம் ஐயா, வேண்டாம் பிடிவாதம்.
ஏய் என்ன? ஏ
கோடி நமஸ்காரம் அது வேண்டாம் பிடிவாதம்,
ஓடு ஓடு.
கோடி நமஸ்காரம் ஐயா, வேண்டாம் பிடிவாதம். அடமட்ட புத்தி கொண்டவனே ஹானி வக்கில்லாகிறார். கோடி நமஸ்காரம் ஐயா, வேண்டாம் பிடிவாதம்.
வேண்டாம் பிடிவாதம்.
ஓடு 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 ஓடு.
ஏனோ இந்த கோபம் உனக்கு இதனால் என்ன லாபம்?
எங்க லாபையா?
என்னடா
ஏய்
உனக்கு ஏனோ இந்த கோபம், உனக்கு இதனால் என்ன லாபம்?
ஏய் சரி சரி.
அடமட்ட புத்தி கொண்டவனே ஹானி வக்கில்லாகியது கோடி.
கோடி நமஸ்காரம் அது வேண்டாம் பிடிவாதம்.
ஓய் ஓய் சரி. ஏய் என்ன ஆன? ஏய் என்னடி சொல்ற? கட்டி அந்த முதல் முடியா?
முடியாதுடா, முடியாது, முடியாது.
ஏய் இவன் யாரா புழுவாட்ட வந்து நிக்கிறான்?
டேய்
புழு விஜயகாந்தா நீயா?
ஆமா ஆமாண்டா. டேய்
நீயும் ஆமான்னு சொல்லிக்கிடா. ஏய் யாரா நீ? இங்கே வந்தா?
டேய்
எங்க அத்தை பொண்ணோட நான் பேசிருக்கும் போது என்ன வந்தா?
பேசி நந்தப்பா.
பின்ன இதை சொல்லலாம். ஏய் என்ன சொல், நம்ம இது சொல்லலாம், நம்ம வருவேன் நீ நானும் என்னென்ன பண்ணின்னு இருந்தான் சொல்ல.
என்னது என்ன வரும் நமக்கு? என்ன பண்ண? ஏய், பட்டா போட்டு இவர் தான்.
ஏய், யாரு யாரு இவனா? இவன் போயிச்சு பத்தியா பட்டா போட்டான்னு சொல்ற பாரு. ஆனா பெண்ணோ கொஞ்சம் பட்டா கொஞ்சம் கம்மன் தான் இருக்குது. என்ன மை வச்சியே தெரியல, இப்ப கொஞ்சம் அடங்கி போயிடுது. ஏ யாரவா, நான் எங்க அத்தை பொண்ணோட பேசுற போது நீ ஏன்டா வந்த?
டேய்,
போடா.
முதல்ல நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
யாரு?
அவந்தி நாட்டை ஆளக்கூடிய சுகுணமன்னன் நான் தான். என்னுடைய மனைவி சுகுணாதேவி.
ஓ உம்மண்டாட்டியா?
ஆமா,
காண இதெல்லாம் அனாதைன்னு சொன்னா, ஆனா அனாதைக்கு ஆதரவு கொடுக்கலாம். நான் வந்தாக்கா நீ வந்து நிக்கிற நெருப்பு செடியாட்டம் சிவ பூஜையில கரடி பொண்ணு மாதிரி வந்து நின்று போறாடி.
எப்படி தெரியுமா ஆதரவு கொடுப்பனே? டேய், இந்த இடத்திற்கு வந்தது,
என்னத்துக்கு? ஏ இந்நாள என் வேலை முடிஞ்சு போயிருக்கு, ஏன்டா இந்த மாதிரி பண்ணிக்கிற நீ?
இந்த இடத்திற்கு வந்தது தவறு என்று என்னுடைய பாதத்தில் விழுந்து ஓடிவிடு, உனக்கு உயிர் பிச்சை நான் தருகிறேன்.
யார் நானா?
ஆமா.
ஏய், எவ்வளவு ஆனவன்டா நானா பாதத்தில் பணிவேன். ஏய், பாதத்திலே பணியும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாதடா. கவரிமான் பரம்பரையில உதித்தவன். கவரிமான் ஒரே ஒரு முடி உதிர்ந்துட்டாலும் அது உயிர் வாயாது. ஒண்ணு சண்டையில நான் என்னுடைய உயிர் பிரிந்தாலும் பிரிமை கண்டு நான் பணிய மாட்டேன். நீ இந்த இடத்த வந்து தவறு தவறு சொல்ல வா வா, நீ பாட்டுன்னு போ, நாங்கள் பாட்டு பேசிக்கிறோம்.
டேய், இப்போ முடிவா என்னதான் சொல்ல வர? டேய்,
ஏய், என்ன
என்ன பேசலாம்?
இப்போ ஒழுங்கா போறியா?
லவ் ஞம் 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 அக்கிங் பக்கிங்.
யாருக்கு உனக்கு வருதானே? அது ஆம்பளைக்கு தானே வரும். அதெல்லாம்
அப்ப நான் பொம்பளையா?
ஒரே குத்துதான். டேய், இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
ஏய், நான் போக மாட்டேன், நீ போடா பையா.
டேய், அப்படி என்றால் நாம் இருவருக்கும் இப்போது சமர் நடக்க வேண்டும்.
ஏய், என்ன இருவருக்கா சமரா?
ஆமா, சமர் உண்மைதான்.
வாய் போட்டில நீ வெற்றி பெற்று விட்டால்
உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்குவான்.
கண்டிப்பா.
வந்துட்டா பாரு வைக்கு.
கண்டிப்பா.
சரி, ஏன்டி பலி வைக்கிற உங்க வீட்டுக்காரன என்ன அதுக்கு வைப்ப?
ஆம்பளை சிங்க என் கணவரு, நீ ஏன் அவரை பாரு.
அந்த சிங்கம் எப்படி தொங்கணும் நீ பாத்துக்கோ.
பார்க்கலாம்.
எவ்வளவு ஆனவன்டா உனக்கு. டேய், படுவா சொல்றதுக்கா ஓடி போடுறாங்க.
டேய், உனக்கும் எனக்கு இப்போது சமர் நடக்க வேண்டும்.
டேய்
வீண் பேச்சு தேவை கிடையாது.
சமரா, நீயா நானா பார்க்க வேண்டாம். அட அர்ப்பணா, நீ இங்கு வந்தாயா எனக்கு காராயா கோவத்தை தந்தாயா தந்தாயா.
பார்க்கலாண்டா.
அட அர்ப்பணே, அட அர்ப்பணே, அட அர்ப்பண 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 அர்ப்பண, நீ இங்கு வந்தாயா எனக்கு ஆராயத்தை உத்த தந்தாயா. குடும்பத்து கேளாத சோத பாயாலே, அட குடும்பத்து கேளாத சோத பாயாலே, தோத்து மரம் அதை நின்று வருகிறேன். அர்ப்பணே வளரியா நான் பார்க்கலாம்.
ஆகட்டுடா.
ஏய், சொன்னா கேட்காது. வேகமா வேற மாதிரி வந்தானே, போட்டுக்கின்னு போட்டானே.
சகல என் சகல சேர்த்து விட்டாடா.
அத்தா, என்றாவது ஒரு என்னை தேடி வருவீர்கள், இருவரும் சந்தோஷமா சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன்.
போச்சே. ஏய், அவனை ஒரு நான் வந்துட்டு நீ ஏன் கேட்கிற?
கடைசி நேரத்தில் என்னை காப்பாற்ற வந்து நீ உயிரே விட்டு விட்டு அத்தா, விட்டு விட்டீங்களே.
சொன்ன என் பேச்சு கேட்கல.
இனிமேல் பட்டு இந்த பாவிக்கு சொந்த சொல்லுக்குள்ள ஆதரவு யாரத்தா இருக்காங்க? ஆதரவு யார் இருக்காங்க?
பெண் புத்தி பெண் புத்தின்னு இப்ப தெரிஞ்சுக்கிறியா நீ? ஏய்,
அழகான ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்தேன், அவனை இறந்து விட்டான். கட்டிய கணவன் உயிரோடு இருக்கிறான் என்று பாவி நான் பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டேன்.
இவனும் போட்டுக்கணும்.
கடைசி நேரத்தில் நீ என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களா? பிரிந்து விட்டீர்களே. நீங்களே போன பிறகு இந்த பாவிக்கு இனிமேல் பட்டு இந்த பூ எதற்கு, பொட்டு எதற்கு, பூச மஞ்சள் எதற்கு, இந்த புன்னகை எதற்கத்தா, புன்னகை எதற்கு?
அவன் முத்திரை மத்தியும் கேட்டு நான் புது முத்திரையா அவனுக்கு ஏத்தி விடுறேன். கேட்டுறிய?
அத்தா, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசி மஞ்சள் தான் எதற்கு, பட்டி விட்ட மரமான நீ நான் வாழ்வில் ஒரு சுகம் காண்பன், நான் வாழ்வில் ஒரு சுகம் காண்பன்.
ஏய் போடு.
பொட்டதற்கு பூவதற்கு புசு மஞ்சள் தானதற்கு பட்டி விட்ட மரமானனே இறைவா, பாவி இந்த சுகம் காணனே இறைவா, பாவம் இந்த சுகம் காணனே.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசி மஞ்சள் தான் எதற்கு, பட்டி விட்ட மரமான நீ நான் வாழ்வில் ஒரு சுகத்தாபன், நான் வாழ்வில் ஒரு சுகத்தாபன். என்னங்க அத்தா, கையளவும் உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து,
கையாளவும் உள்ளம் கொண்டு கடல் போல் ஆசை வைத்தேன்.
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி அவனை விளையாட விட்டானடி அவனை விளையாட விட்டானடி. என்னங்க
பொட்டதற்கு பூவதற்கு புசு மஞ்சள் தானதற்கு பட்டி விட்ட மரமானனே இறைவா, இந்த சுகம் காணனே இறைவா, பாவி இந்த சுகம் காணனே.
நீர் இல்ல கிணறானே, நிழலெல்லாம் மரமானே.
நீருள்ள கிணறானே, நிழலுள்ள மரமானே.
என்னங்க நீர் இல்ல கிணறானே, நிழலெல்லாம் மரமானேன், நிம்மதியை இழந்தேன் அத்தா, நான் வாழ்க்கை இழந்தேன் அத்தா, நான் வாழ்க்கை இழந்தேன் அத்தா.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தானதற்கு, பட்டி விட்ட மரமானனே இறைவா, பாவி இந்த சுகம் காணனே இறைவா, பாவி இந்த சுகம் காணனே.
அத்தா, பச்சை பந்தலிட்டு அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து 10 பேர் மக்கள் சபையிலே கழுத்தை தொட்டி கட்டின தாலி, இந்த தாலி இன்றோடு கழுத்து விட்டு போகிறது அத்தா.
கேட்டு போடு, ஏன் பயப்படுற? கேட்டு போடு.
அட பாவி, அட நன்றி கெட்டவனே, நல்ல வஞ்சிகனே, நச்சு பாம்பு, என் குடும்பத்தை கெடுக்க வேண்டிய கோடாரி காம்பு, நான் ஒரு என்னடா பாவத்தை செய்தேன், என்னடா தீங்கு செய்தேன், நீ நல்லா இருப்பியா? நாசகார பாவி, மோசகார பாவி, அடம் பாடும் பாவி, நீ கேடு கட்டு போயிடுவியோ?
ஏய், நீ எவ்வளவு என்ன பேசுறியோ, நீ திட்ட திட்ட நான் நல்லா வர்ற மாதிரி இருக்கு, எனக்கு ஒண்ணுமே ஆகாது. என் பேசி காட்டி அடி வானான்னு சொன்னேன். போட்டி வால் போட்டி வைக்கிறாளா? வால் போட்டி புட்டுக்குனா பாத்தியா? ஏன் யாரவ?
சொல்லுங்க.
டேய், ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டோர் மீண்டும் இந்த மாநிலத்தில் வருவது கிடையாது.
எப்படிங்க?
செத்தவன் செத்தவன் தான்.
என்ன செய்யணும்?
ஒரு நாட்டு மாமன்னர்.
ஆமா,
ஆகையால் ராஜ மரியாதையோடு கொண்டு போய் அடக்கலம் செய்ய தூக்கவன.
அப்படி ஆகட்டும்.
என்னங்க
என்னங்க என்ன? நல்லா வர வச்சு வர வச்சு போக கஷ்டம் என்னங்க வா. ஏய், இப்போ ஒண்ணும் கேட்டு போல, ஓடியா கண்டுபிடிப்பா முள்ளு ஓடியா.
இருக்கு இருக்கு அவசரம் பழகுறீங்க.
ஏன் என்ன
என்ன அது வந்து மேலே ஓடியாரு அப்படியா?
எதுக்கு புரட்டாசி மாசம் நான் ஏன்னா?
இந்த தெருவில் மேயுதுங்களே.
ஏய், என்ன
என்னங்க ஏன் தெரியுமா ஆரம்பத்தில் உங்களை பார்க்கும்போது ஒண்ணு ஆசை வரல?
அப்படின்னா
கட்டிய கணவன் உயிரோடு இருக்கின்றார். அவர் கட்டின தாலி கழுத்துல இருக்கு.
அடு அடு ஆ
அப்படி இருக்கும்போது கட்டினா அந்த உயிரோடு இருக்கும்போது ஆம்பளை துரோகம் பண்ணக்கூடாது, தப்பு அது.
அவனை போக கஷ்ட பிறகு எங்கன்னா வச்சுக்கலாமா? ஆ அதனால ஆ
அதனால ஆசை வரல. இப்பொழுது என்னோட கணவரும் காலி, என் கழுத்தும் காலி.
இப்பதான் வந்துச்சு மேல எனக்கு ஆசை.
ஆசை வந்துச்சா? ஓடியா கட்டுப்படியா வாடியா.
இது
ஏய் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் உன்னை
இருங்க, அவசரப்படாதீங்க.
ஆ
உனக்கு எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால், கட்டி பிடிக்க வேண்டும் என்றால், முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால், இருவரும் படுத்து உறங்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு நிபந்தனை.
நட ஆ நிபந்தனையா?
ஆமா,
நீ எனக்கு கிடைக்கிறனா எத்தனை நிபந்தனை வச்சாலும் அதை நான் செய்து முடிப்பேன்.
என்ன தெரியுமா?
என்ன
நான் 48 நாட்களுக்கு நான் கௌரி விரதம் இருக்க வேண்டும்.
என்னது என்னது?
48 நாள். 48 நாட்கள்.
அடோங்கப்பா, 48 நாள் யாரால டம் காட்ட முடியும்?
நீ ஏன் அவ்வளோ தூரம் போற?
என்னால டம் காட்ட முடியாது.
வெறும் 48 நாள் தான்.
நீ சொல்லிட்டு போக வெறும் 48 நாள்ல நான் ஒரு பொருளை அடையணும்னு நினைச்சா அப்பவே அடையணும், இல்லை எனக்கு உடம்புலாம் ஒதுரும்.
அதற்கு ஒரு கன்னிகா மடம் ஒன்று ஏற்பாடு செய்து தர வேண்டும்.
கன்னிகா மேடம்.
ஆமா, எனக்கு பணியிட வேலை செய்ய ஒரு பணிப்பெண்ணு தேவைப்படுகின்றது.
ஆ ஆ ஆ எப்படியா?
அந்த பணிப்பெண்ணு எப்படியா பட்டல இருக்க வேண்டும் தெரியுமா? அசுர குலத்தில் பிறந்தவளா இருக்க வேண்டும்.
அச்சரகுலமா?
தாய்க்கு தலைமகளா இருக்க வேண்டும்.
ஆ
வழுது அவளுக்கு 16 வழுதா இருக்க வேண்டும்.
17 15.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
ஆ ஆ
16 வழுது.
அப்படியாப்பட்ட பெண்ணை கொண்டு வந்து கொடுத்தால் உனக்கு 16ஆம் நாத்து காரிய ஞாயிற்றுக்கிழமை.
கொடுத்தால் என்ன என்னடி காரியம்
ஐயோ ஐயோ இல்லைங்க,
சுபகாரியம்.
தேதி 16ஆம் தேதி நல்ல நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஓ அப்படியா?
அன்னைக்கு முகூர்த்தம் நமக்கு
முகூர்த்தமா நடந்த உடனே பால் பழம் பஞ்சனையில கொஞ்சம் விளையாடுவோம்.
அப்படியே கொண்டு வரும். நான்
நீயா ரொம்ப சந்தோஷம். ஆனா இப்ப தொடக்கூடாதா?
ஆஹா, இப்போ தொடக்கூடாது.
சரி, நீ நிலவை கேட்டாலும் அதை நான் பிடிச்சி தருவேன். ஏன்னா நீ எனக்கு கிடைக்கணும். இப்போ இது நீ அரண்மனையில போய் ஓய்வு பெற்றுக்கொள், நான் கொண்டு வரேன். டேய் வாடா இங்க.
எஜமா
பாத்தியா, இவளை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் 48 நாள் கௌரி விரதம் இருக்க போறாளாம்.
பாத்துட்டு ஏய் ஆமா,
48 என்ன தெரியுமா?
என்னங்க?
ஒரு மண்டலம் ஒரு குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லை, குடும்பத்துல உடம்பு சரியில்லை, இப்படிலாம் மன வருத்தத்தோடு மலை கோயிலுக்கு போயிட்டு அங்க அம்மனை வணங்கும் போது கோவில் பூசாரி என்ன உரைப்பாரு?
ஏய் என்ன ஒரு பேரு?
அம்மா, உன்னுடைய குடும்பத்திலே இருக்க வேண்டிய கஷ்டம் அகல வேண்டும் என்றால், குடும்பத்தில கஷ்டமே இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ 48 நாளைக்கு இந்த அம்மனை வந்து பலம் பெற வேண்டும்.
ஏய் சரிங்க.
48 நாளைக்கு கோவிலை சுத்தி நெய் தீபம் ஏற்றினால் உங்களுக்கு சுபிட்சம் வந்து நேரும் அப்படின்னு சொல்லுவாரு.
ஏய் ஏய் ஏன்?
ஏன் சொல்றாரு? அனுபவத்தில் உரைப்பது.
ஆமா,
அதே போல 48 நாள் அவர் கேட்டால் அது காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
48னா சாதாரணம் கிடையாது. டேய், பின்னிலே தவிர்ந்து வருகின்றார்கள் பார்த்தாயா?
27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 நவகிரகம்.
ஆமா.
27 12 என்ன?
39.
9 நவகிரகம் 48 பேரும் ஒவ்வொரு நாளைக்கும் யாரை நினைச்சு வணங்குறோமோ அந்த 48 பேர் 48 நாளைக்கும் அவருடைய அருள் நம்ம மீது பட, நம்ம இல்லத்திலே இருக்க வேண்டிய பிணிகள் அகன்று இன்பங்கள் வந்து சேரும்.
48.
ஆகையால 48 நாள் வரைக்கும் தவிர்க்கவே கூடாது.
ஆமாங்க.
48 எப்ப சொல்றாங்களோ அதை செய்து முடிக்க வேண்டும்.
சரி.
அதையே இவ கேட்டிருக்கா. சரி, அப்படியே செய்து முடிப்போம். கன்னிகா மடம் ஒன்று ஏற்படுத்துவோம்.
ஆமா.
இதெல்லாம் கூட முடிக்கிறா. ஆனா ஒரு பெண்ணு கேட்டிருக்கா பணிவிட வேலைக்கு, தாய்க்கு தலைமகளாக தலைச்சம் பெண்ணா இருக்கணுமா?
ஆமா.
அசுர குலத்தில பிறந்த பெண்ணு நம்ம எங்க போய் தேடுறது?
எங்க போய் தேடுறது?
என்ன பண்றது?
எங்க போய் தேடுறது?
ஒண்ணுமே புரியலையே.
நம்ம வீட்டு தோட்டத்தில் கீரை வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு தோட்டத்தில் கீரைக்கு அதனால அலமரணும்.
அது என்ன நம்ம வீட்டு தோட்டம் பக்கத்து வீட்டு தோட்டம் ஒரு வருஷமா 2 வருஷமா சொல்லிக்கிறீங்க. என்ன அது?
நம்ம பண்ணுக்குது என்ன?
நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுக்கு தான் கொடுத்தனும் அப்படியா? ஏய், நம்ம வீடு, நம்ம மாடு, நம்ம ஆடு, நம்ம நில வளம் சொத்து சுதந்திரம் எல்லாத்தையும் நம்மளுதுன்னு சொல்லலாம்.
ஏய்
ஆனா நம்ம பொண்ணு நம்ம மனைவி இதுமாரி சொல்லக்கூடாது.
சரிங்க.
என்னுடைய மகள், என்னுடைய மனைவி, உன்னுடைய பொண்ணு தனித்தனி தான் பேசுறோம்.
ஏய் ஆமா.
என் மகனை சேர்த்து பேசினா பட்ட பட்டியா வைக்கப்படும்.
சரி. சரிங்க.
டேய், நீ சொல்வது உண்மைதான்.
ஏய்
அத்திர குலத்திலே பிறந்தவள் என்னுடைய மகள் செல்வி.
ஆமா.
ஒரே ஒரு மகள், தாய்க்கு தலைமகளாக இருக்கின்றாள். தலைச்ச மண்ணா இருக்கா. அவளையே பணிவிட வேலைக்கு ஏற்பாடு செய்வோம்.
ஏய்
எனக்கு கல்யாணம் நடக்கணும்ல.
சரி.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம். என் பொண்ணை.